வணக்கம். அன்னை tamilil archanai. இப்போ சமீபத்திய நம்முடைய புதிய அரசு இந்த ஆணையை அறநிலையத்துறையின் கீழ் இருக்கின்ற கோயில்களில் தொடங்கி இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒன்று. ஏனென்று கேட்டால், கடவுளுக்கு தெரியாத மொழி இல்லை, நமக்கு தெரியும். அதுவும் தமிழகத்தை பொறுத்தமட்டில் நம்முடைய தேவாரம் பாடிய மூவரும் 12 ஆழ்வார்களும் தமிழில்தான் இறைவனை வழிபாடு செய்திருக்கிறார்கள். இது முறைதான். வடமொழி மந்திரங்கள் என்பவை, வடமொழி அந்த அஸ்தோத்திரம், சகஸ்ரநாமம் போன்றவை மந்திர தன்மையை உள்ளடக்கியவை என்று ஒரு நம்பிக்கை உண்டு. அதாவது இந்த மாதிரியான சொற்களை சொல்லுகிற போது அந்த சொற்களுக்கு சில வகையான வைப்ரேஷன் உண்டு என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. அப்படி என்றால் தமிழுக்கு அது இல்லையா என்றால், தமிழ் மொழியை பக்தி மொழி என்றுதான் நாம் சொல்லுவோம். எப்படி ஆங்கில மொழியை வணிக மொழி என்றும், பிரெஞ்சு மொழியை இசை மொழி என்றும், அரபு மொழியை கவிதை மொழி என்றும் சொல்வதைப் போல தமிழை பக்தி மொழி என்று சொல்வது வழக்கம். நெஞ்சுருகப் பாட வேண்டுமென்றால் தமிழில்தான் முடியும். அதுவும் மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தை சொல்லுகிற போது, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று ஒரு பழமொழி இருக்கிறது என்று சொன்னால், அப்படியான நெக்குருகக்கூடிய தன்மை இதற்குண்டு. இதற்கு முன்னால் தமிழர்ச்சனைகள் கோவிலில் இல்லாமல் இருந்ததா ஒரு கேள்வி கேட்கிறோம். இருந்தது. அது இப்போதும் கூட நாம் போற்றி என்கின்ற வழிபாட்டு முறையை சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால், திருநாவுக்கரசர் தன்னுடைய முதல் பதிகத்திலே கூற்றாயினவாறு விளக்ககளில் கொடுமை பல செய்தன நான் அறியேன் இந்த பாட்டில் சொல்கிறப்ப இதில் ஒரு வரியை ரொம்ப அழகாக சொல்கிறார். தமிழோடு இசைபாட மறந்தறியேன் அப்படிங்கிறார். சலம் பூவோடு தூவ மறந்தறியேன், தமிழோடு இசைபாட மறந்தறியேன் அப்படிங்கிறார். அப்போ ரெண்டு விஷயம் புரியுது பாருங்க. சலம் தண்ணீர், பூ கொண்டு போய் நாமே உள்ளே போய் அர்ச்சனை செய்கின்ற முறையும், அதை தமிழில் செய்கின்ற முறையும் நாவுக்கரசருடைய காலத்தில், பல்லவர்கள் காலத்தில், திருஞான சம்பந்தருடைய காலத்தில் இருந்திருக்கிறது.
சில நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மயிலாப்பூர் கோயிலிலே annai tamilil archanai என்கின்ற அந்த ஒரு செயல்பாட்டை தொடங்கி வைத்தார். அது சிறப்பான ஒன்றுதான். ஏனென்றால் அங்கேதான் திருஞான சம்பந்தர் தேவாரத்தின் மூலமாக சாம்பலாக இருந்த அந்த ஒரு பெண்ணின் வடிவத்தை பெண்ணாக மாற்றினார் என்கின்ற திருவிளையாடல் சொல்கின்ற இடம் அங்கேதான். அதாவது பூம்பாவை என்கின்ற பெண் நாகம் தீண்டி இறந்துவிட அவளை திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அவருடைய தந்தையார் நினைத்திருக்க, பிறகு இவர் வர தாமதமானதால் அந்த பெண்ணுடைய உடல் எரியூட்டப்பட்டு அந்த சாம்பலை வைத்திருக்க, அந்த சாம்பலிலிருந்து தேவாரம் பாட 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 அந்த பெண் மீண்டெழுந்தாள் என்கின்ற செய்தியை சொல்கிறோம். இதை நான் ஒரு மேடையில் பேசுகிறப்ப கீழே இருந்து ஒருத்தர் சீட்டு கொடுத்தார். இதெல்லாம் நியாயமாக சாம்பலிருந்து திரும்பி ஒரு பெண் வர முடியுமா அப்படின்னு. அப்போ நான் அவர் முகம் எனக்கு தெரியல, ஆனால் நான் வந்து ஒளிபெருக்கில் கேட்டேன், இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஃபீனிக்ஸ் என்கின்ற ஒரு பறவை, அது சாம்பலிலிருந்து எரிந்து சாம்பலானாலும் கூட அந்த சாம்பலிலிருந்து மீண்டும் உருப்பெறும் என்கிற ஒரு நம்பிக்கையை பழைய புராணங்களில், மேற்கத்திய புராணங்களில் பார்க்கிறோம். இது நம்பிக்கை தான். அதுபோல் இது ஒரு நம்பிக்கை. தேவாரத்தின் மூலமாக தமிழ் பாசுரங்களின் மூலமாக நோயை போக்கலாம், பார்வை இழந்த பார்வையை மீட்டுக் கொள்ளலாம், வெப்பு நோயை மாற்றி காட்டலாம், முடக்குவாதத்தை போக்கலாம் என்றால் இவையெல்லாம் தானே வேண்டுதல்கள். இந்த வேண்டுதல்களை இறைவனிடம் வைக்கப் போகிறோம். வயிற்று வலி போக வேண்டும் என்பதற்காகத்தானே திருநாவுக்கரசர் வந்து சூளை நோய் ஏற்பட்ட போது அதை மாற்றுவதற்காக பாடினார். அந்த பாட்டு வரி கூட அவர் அழகாக சொல்கிறார். குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிக கெடில வீரட்டானத்துறை அம்மானே என்று பாடுகிறார் என்று சொன்னால், அது நோய் போக்கும், செல்வம் தரும், கண்ணொளி தரும், மழை வரவிக்கும் என்றெல்லாம் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது என்கிற போது நம்முடைய கடவுளும் அதனை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. இன்னும் சொல்வதாக இருந்தால் வைணவத்தில் பாசுரங்களுக்கு பின்னே செல்லுகின்ற அந்த பைந்தமிழின் பின்னே செல்லுகின்ற பெருமை பெருமாளுக்கு உண்டு. கணிகண்ணன் போகின்றான் காமர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டான்னு சொன்ன உடனே சென்னா புலவன் யான் செல்கின்ற நீ முந்தன் பையனாக பாய் சுருட்டி கொள்ளணுன்னே பின்னாடி போனார்னு சொன்னால் கடவுளுக்கு அந்த மொழி புரிஞ்சிருக்க போய் தானே போயிருக்கிறாரு. எனவே நமக்கு தமிழில் வாழ்த்தி பாடவும் போற்றி துதிக்கவும் 2ஆம் நூற்றாண்டு தொடங்கி 20ஆம் நூற்றாண்டு வரையிலும் நல்ல நல்ல பாடல்களும் நல்ல அர்ச்சனைக்குரிய செய்திகளும் இருக்கின்றன. அவற்றை பயன்படுத்துவோம். தமிழ் மொழியை வளம் பெறச் செய்வதில் இதுவும் ஒரு வகைதான். annai tamilil archanai வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.